சில பேருக்கு குளிர்காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், எந்த காலமானாலும் சளி மட்டும் அவங்கள விடவே விடாது. அப்படி அவதிப்படுறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், எஃபெக்டிவாக இருக்கும். இது எங்கே வச்சாலும் வளரக்கூடியது தான். தெரியாதவங்க உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கற்பூரவள்ளி இலை சளி, இருமல், சுவாச பிரச்சனைகளை போக்கும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு, மூட்டு வலிகளையும் போக்கக்கூடியது. இவ்வளோ அற்புதமான மருத்துவ பயன் கொண்ட இந்த கற்பூரவள்ளிய இலையை ஒரு நாலு தலைகள் பிச்சுட்டு மட்டும் வந்து அதை நல்லா கழுவிடுங்க. முதல்ல கழுவிட்டு சீரகம், மிளகு, இஞ்சி எல்லாமே போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணியாக சுண்டுற வரைக்கும் கொதிக்க வச்சு அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்சதை போட்டுக்கோங்க. வடிகட்டி நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதையும் எடுத்துக்கிறதுக்கு இன்னொரு முறை இருக்குது. இதில் கூடுதலாக வெத்தலை, துளசி வேணுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மிளகு, சீரகம், கற்பூரவள்ளி இலையே சளிக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் health டிப்ஸ் தெரிஞ்சுக்க பேப்பர் கட் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.